الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நம்மை சுதந்திரமானவர்களாக படைக்கிறார். சுதந்திரம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு எங்க பார்த்தாலும் ஒரு விதமான ஒரு குரல் இருக்கு, சுதந்திரம் சுதந்திரம், சிந்தனையில சுதந்திரம், கருத்து சுதந்திரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா வாழ்க்கையில பெண்களுக்கு சுதந்திரம், ஆண்களுக்கு சுதந்திரம், ஆடையில் சுதந்திரம் அப்படின்னு எங்கு பார்த்தாலும் சுதந்திரம் சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஃப்ரீடம் லைஃப் வாழணும் அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு மாய வலை இந்த உலகத்தில் விரிக்கப்பட்டிருக்கு. சரி, எல்லா விதத்திலும் எல்லா இடத்திலையுமே சுதந்திரத்தை விரும்பக்கூடியவர்கள் சுதந்திரமாக ஒரு விஷயத்தை அவர்களால் தீர்மானிக்க முடியுதா? நீயே யோசிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியே, நீயே யோசித்த ஒன்று சரியாக போச்சா அப்படின்னு கேட்டா சிந்தனையில் அவர்கள் சுதந்திரமானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவர்கள் யாரோ ஒருத்தருக்கு அடிமைப்பட்டு தான் கிடைக்கிறார்கள். சிந்தனை அடிமைத்துவம், சிந்தனையால யாருக்கோ அவர்கள் அடிமைப்பட்டு தான் கிடைக்கிறார்கள். இந்த சுதந்திரம் அப்படிங்கிற இந்த பேச்சு, இந்த வார்த்தை என்னாச்சுன்னு சொன்னா சமுதாயத்தில் உள்ள உம்மத்தில் உள்ள ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பொடுபோக்கு தன்மையை அதிகப்படுத்திடுச்சு. எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாதுங்க, எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, எனக்கு அதுக்கும் பொறுப்பே கிடையாது, அவன் என்னமோ செஞ்சுட்டு போறான் அப்படிங்கிற மாதிரி என்னாச்சுன்னு சொன்னா நம்முடைய பொறுப்புகளை தட்டி கழிக்கக்கூடிய இந்த சிந்தனை தான் அதிகமாக இருக்கிறது. நியமிக்கல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக வாழ்க்கை அப்படிங்கிறது ஏதோ விளையாட்டிற்காக அல்லாஹ் கொடுக்கல. இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா நம்மை அனுப்பும் பொழுதே அல்லாஹு தாலா ஒரு கேள்வியோடு தான் நம்ம அனுப்புறான். அஃபஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? உலகத்துல அப்படியே சும்மா வீணான விளையாட்டுக்கு உங்களை படைச்ச நினைக்கிறீங்களா? இந்த பிரம்மாண்டமான வானம், இந்த பிரம்மாண்டமான பூமி, இந்த பிரம்மாண்டமான மலைகள், இந்த காற்று, இந்த கடல்கள் எல்லாம் சும்மா விளையாட்டுக்கெல்லாம் படைச்சிருக்க நினைக்கிறீங்களா? இது எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு நல்லா குர்ஆன்ல சொல்லி கொடுக்கிறானே, இதெல்லாம் எது வீணாக படைக்கப்பட்டதா? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இல்ல இல்ல, இதற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா ஒரு அழகான ஒரு வாழ்வியலை வைத்திருக்கிறான்.
இது எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்து நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய நோக்கம். நியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நோக்கத்தை மறந்ததினுடைய விளைவுதான் நாம் என்ன செஞ்சிடோம்னா, உலகத்தில் நாம் நம்முடைய ஆளுமை சக்திகளை இழந்தோம். ஆளுமை அப்படின்னா வெறும் அரசாட்சி மட்டும் இல்லை, எல்லா இடத்திலும் நம்முடைய ஆளுமை போனதற்குண்டான காரணம் என்ன? நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தை நம்ம மறந்தோம். எதற்காக அல்லாஹ் நம்மை படைத்தார், எதற்காக நாம் எதற்காக இந்த உலகத்தில் வாழ்கிறோம், எதற்காக படிக்கிறோம், எதற்காக சம்பாதிக்கிறோம், எல்லாத்துக்குமே ஒரு நோக்கத்தை நம்முடைய இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. இந்த உலகத்தினுடைய முதல் படைப்பு ஆண்கள், ஆண் பெண் அப்படின்னு அவர்கள் பெற்றோர்களாக மாறும் பொழுது அவர்கள் தங்களுடைய பொறுப்பை மறந்ததினுடைய விளைவுதான் அடுத்து வரக்கூடிய அவருடைய பிள்ளைகள் எப்படி மாறிடுறாங்க, அவர்கள் வழிகேட்டில சமுதாயத்தினுடைய கிருமிகளாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். இந்த உலகத்தினுடைய முதல் பந்தம் கணவன் மனைவி. ஆதம் ஹவ்வா அவர்கள் சொர்க்கத்திலிருந்து அவங்க வரும் பொழுது அவர்களுடைய பந்தம் என்னங்க, அவர்கள் கணவன் மனைவி. அதற்கு அடுத்து அவர்கள் பிள்ளைகளை பெற்றெடுத்த போது அவர்கள் பெற்றோர்களாக மாறினார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்களாக மாறிய பின்பு அவர்கள் பிள்ளைகளை வளர்த்த விதத்தில் தான் ஒரு நல்ல சமுதாயம் உருவாகும். இன்னைக்கு சமுதாயத்தை பற்றி குறை பேசக்கூடிய நாம் அங்கங்க உட்கார்ந்து என்ன செய்வோம், அவன் சரியில்லைங்க, இவர் சரியில்லைங்க, அந்த பிள்ளை பாத்தீங்களா எப்படி போயிட்டு இருக்கு, இந்த பையனை பாத்தீங்களா எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி குறை பேசக்கூடிய நாம் நம்முடைய பொறுப்புகளை நாம் எவ்வளவு நிறைவேற்றினோம்? பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் தம்முடைய பொறுப்புகளை எவ்வளவு நிறைவேற்றினாங்க பாருங்க. தாயினுடைய அன்பும் அரவணைப்பும், தந்தையினுடைய அன்பு, கண்டிப்பு, அரவணைப்பு, இந்த எல்லாம் இணைந்துதான் ஒரு நல்ல மனிதன் உருவாக முடியும். வெறும் தாய் மட்டும் உருவாக்கிவிட முடியாது, அல்லது தந்தை மட்டும் உருவாக்கிவிட முடியாது. நியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, அதை தாண்டி என்னங்க, ஒரு மனிதனுடைய தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுதே அந்த குழந்தைக்கு தாயின் தரப்பிலிருந்து அன்பும் அரவணைப்பும் கிடைக்கணும், தந்தையின் தரப்பிலிருந்து அன்பும் கிடைக்கணும், கண்டிப்பும் கிடைக்கணும், அரவணைப்பும் கிடைக்கணும். தந்தையுடைய பொறுப்பு கொஞ்சம் அதிகம். இப்படி அந்த குழந்தைக்கு கிடைத்து விட்டால், அந்த பிள்ளைக்கு கிடைத்து விட்டால் அவன் நல்லவனாக உருவாகி விடுவான். ஆனால் இந்த பிள்ளை வளர்ப்பில் ஏற்பட்ட இந்த பலவீனம்தான் இன்றைக்கு பிள்ளைகள் நம்முடைய கைகளை விட்டு நழுவிக் கொண்டிருக்கிறார்கள். நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிள்ளைகளுடைய வளர்ப்பில் ஆக முக்கியமானது அவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது. அவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது. இந்த ஒழுக்கமின்மை எப்ப அதிகமாகுமோ, இது எப்ப அவர்கள்ட்ட மிஸ் ஆகுமோ, என்ன ஆகும் சொன்னா பிள்ளைகள் தங்களுடைய பொறுப்பை மறப்பார்கள்.
அடுத்த கட்டம் என்னங்க? பிள்ளைகள் தங்களுடைய பொறுப்பை மறப்பாங்க. பேரண்ட்ஸ் எப்போ தன்னுடைய பொறுப்பை சரியா நிறைவேற்றவில்லையோ இதை பார்த்து வளரக்கூடிய இந்த குழந்தை என்ன செய்வாங்க? அவர்களும் தங்களுடைய பொறுப்புகளை மறப்பார்கள். எங்க அத்தாவே இது செஞ்சது கிடையாது, நான் எதுக்கு செய்யணும்? எங்க அத்தாவே தொழுவது இல்லை, நான் எதுக்கு தொழுகணும்? எங்க அத்தாவே என்ன செய்ய மாட்டேங்கிறாரு, தண்ணி அடிக்கிறது விட மாட்டேங்கிறாரு, நான் மட்டும் ஏன் விடணும்? எங்க அத்தாவே என்ன செய்யறாரு, வட்டி வாங்குறாரு, பின்னையே நான் வாங்காம இருக்கும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போ பொதுவாக உலகளாவிய அடிப்படையில ஒழுக்கத்தை விட கல்விதான் பெருசு, எஜுகேஷன் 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 அப்படின்னு ஒரு சத்தம் இந்த உலகத்துல கொடுக்கப்பட்டுச்சோ அந்த எஜுகேஷனை நோக்கி கல்வியை நோக்கி வேகமா எல்லாம் போறாங்க. ஆனால் போன அந்த இடத்தில் அவர்களுக்கு ஒழுக்கம் கற்பித்து தரப்படுவது இல்லை. முந்தைய காலத்துடைய எஜுகேஷனுடைய சிஸ்டம் வேற, இன்னைக்கு உலகத்தில் நடைமுறையில் இருக்கக்கூடிய சிஸ்டம் வேற. இதை புரிந்து கொள்வதற்கு கூட இன்னைக்கு சமுதாயம் தயார். அங்க போனா எல்லாம் சரியா, அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன ஆச்சு, காலையில் எந்திரிக்கிற ஏழு மணிக்கு உன்னை என்ன செஞ்ச ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வரா. அஞ்சு மணிக்கு வந்த உடனே அடுத்து எப்படி அவனை பேக்கப் பண்ணலாம்? எங்க ஒரு மூணு மணி நேரம் டியூஷன். குழந்தைகள் என்ன செய்யறது இல்ல, பேரண்ட்ஸோட இருக்கிறதே கிடையாது. அவனுடைய நடவடிக்கை எப்படி இருக்கு, அவன் எங்க பேசுறான், எப்படி பேசுறான், அவனுடைய நடவடிக்கையில் ஏதாவது மாற்றம் இருக்கா, எப்ப அது பிரச்சனையாக உருவாகி வருதோ அப்ப என்ன செய்யறோம், அவனை கண்டிக்கிறோம், அடிக்கிறோம், உதைக்கிறோம். என்ன செஞ்சிரா அவன் அந்த சமயத்துல நம்ம மேல வெறுப்பு தான் கொள்றான். ஏன்? எங்க அவனை அழகான முறையில் அன்பான முறையில் வார்த்தெடுக்கணுமோ அங்க விட்டுட்டோம். எப்ப அவன் பிரச்சனைக்குண்டான காரணமாக மாறிட்டானோ என்ன செய்யறான், என் மானத்தை வாங்குறதுக்குன்னே பிறந்திருக்கு, என் உசுர் எடுக்கிறதுக்குன்னே பிறந்திருக்கு. நியமிக்கல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கு பெற்றோர்கள் தங்களுடைய பொறுப்புகளை மறக்கிறார்களோ அங்குதான் பிள்ளைகள் வழிகெட்டு போகிறார்கள். எஜுகேஷன் அப்படிங்கிறது ஒழுக்கத்தோடு கலந்ததாக இருக்கும், ஒழுக்கத்தோடு கலந்ததாக இருக்கணும். இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய வெளிரங்க தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற சிந்தனை ரொம்ப வெகுவா இருக்கு. அதுக்குண்டான எல்லா விதமான விஷயங்களும் உலகத்துல வந்துருச்சு. ஒரு மனிதனுடைய புற தேவைகள் பூர்த்தி ஆகணும். அவனுடைய ட்ரெஸ் ஆகட்டும், அவனுடைய ஃபேஸ் ஆகட்டும், அவனுடைய வண்டி ஆகட்டும், அவனுடைய வீடு ஆகட்டும், இது எல்லாமே என்னங்க, இது எல்லாமே பிசிக்கல் நீட்ஸ், இதெல்லாமே அவனுடைய வெளிரங்கமான தேவைகள். அந்தரங்கமானவனுடைய தேவைகள் இன்னைக்கு உலகத்துல என்ன ஆகும்னு சொன்னா பூர்த்தி செய்யப்படாமல் அது வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது இன்றைக்கு ஆய்வாளர்களுடைய குறிப்புகள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நவீனம் அப்படிங்கிற பேர்ல இந்த குழந்தைகளுக்கு முன்னால எதெல்லாம் வருதோ எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நவீனம் அப்படிங்கிற பேர்ல எதெல்லாம் முன்னாடி வருதோ, இன்னைக்கு டெக்னாலஜி நிறைய வளர்ந்துருச்சு. இது எவ்வளவு வளர்ச்சியை தொட்டதோ அந்த அளவுக்கு ஒழுக்கத்தினுடைய வீழ்ச்சி ஏற்பட ஆரம்பிச்சு.
இதற்கு பொறுப்பு அந்த பிள்ளைகள் எல்லாம், மாறா அந்த பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் நாம தான் பொறுப்பு. நம்முடைய பொறுப்பை தட்டி கழித்து விட்டு இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவான சிந்தனை, நான் இதற்கு பொறுப்புதாரி அல்ல அப்படிங்கிற இந்த சிந்தனை தான் என்ன செய்யுதுன்னு சொன்னா, அடுத்து நமக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பொறுப்பற்றவனாக உருவாக்குகிறது. எனக்கு எப்ப இது பொறுப்பு, நான் இதை சரியா செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, எப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, அந்த பிள்ளைகளை நாம் அடுத்து எப்படி நல்லவர்களாக உருவாக்குறதுன்னு நினைப்போம். இந்த கடை என்னுடையதே அப்படின்னு நினைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த கடையை எப்படி மேம்படுத்துறது, இந்த தொழில் என்னோடது நினைச்சுனா இந்த தொழிலை எப்படி மேம்படுத்துவது, இதே போல சிந்தனை, இந்த பிள்ளைகள் என்னுடையது, குழந்தைகள் என்னுடையது, இந்த குழந்தைகள் என்னுடையது அப்படிங்கிற எதுல தெரியுமா வச்சிருக்கிறோம் இன்னைக்கு பெற்றோர்கள் நாம எல்லாமே. அவனுக்கு கொடுக்க வேண்டிய ட்ரெஸ்ல, அவனுக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாட்டுல, அவனுக்கு கொடுக்க வேண்டிய வெளிரங்கமான விளையாட்டு ஜாமானங்கள், அவனுக்கு வேற ஏதாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இது மட்டும்தான். இதை தாண்டி அவன் என்னுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி அவனை எப்படி உருவாக்கணும்? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவனை நல்லவனாக, தக்வாவுடையவனாக, சமூகத்துக்கு அவன் பலனளிக்கக்கூடிய நபராக உருவாக்க வேண்டும். இதுதான் பெற்றோருடைய பொறுப்பு. இது இல்லை அப்படின்னு சொன்னா எல்லா விதமான அசிங்கமான சிந்தனைகளையும் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, குழந்தைகள் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறாங்க. அதுல குறிப்பா சில காரணங்கள் சொல்வ, சில கல்ச்சரை சொல்வதாக இருந்தா, முதலாவதாக அவருடைய ஆடை கலாச்சாரம். இன்னைக்கு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், இன்னைக்கு ஆண் குழந்தைகளுடைய பெண் குழந்தைகளுடைய ஆடை கலாச்சாரம் எப்படி மாறிட்டு இருக்கு. அதாவது இன்னைக்கு நம்ம நம்முடைய கல்ச்சரை எப்ப விட்டுட்டோமோ அடுத்தவருடைய கல்ச்சரை இவ்வளோ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுனா, அதுக்கு அழகான ஒரு விஷயத்த சொன்னாங்க. லக்னோவுடைய ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்த ஒரு சம்பவம், லக்னோவுடைய ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்த சம்பவம், ஆங்கிலேயனுடைய காலத்துல லக்னோ ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஷாப். ஒரு காஃபி ஷாப்ல என்ன செய்யறாருன்னா, ஒரு ஆங்கிலேயன் காஃபி குடிச்சிட்டு இருக்கிறான். குடிக்கும் பொழுது அவன் கையில காஃபி கப்பை குடிச்சிருக்கான். தெரியாம என்ன ஆச்சுன்னு சொன்னா, ஒரு ஐஸ் கியூப் வந்து ஒரு ஐஸ் கட்டி அவனுடைய எதுல விழுந்துருச்சு, காஃபில விழுந்துருச்சு. அவ்வளவு. இத பக்கத்துல நின்னு என்ன செய்யறான், யதார்த்தமா ஒருத்தன் இந்தியாக்கார ஒருத்தன் வர்றான், வந்து என்ன செய்யறானா, ஒரு காஃபி ஆர்டர் பண்ணிட்டு என்ன செய்யறான்னா பக்கத்துல பாக்குறான், என்னது, ஒரு காஃபில ஒரு ஐஸ் கியூப் கிடக்கு. அப்போ ஃபேஷன், ஆங்கிலேயன் ஒரு விஷயத்தை செய்யறான்னு சொன்னா அதுதான் ஃபேஷன். என்ன செய்யறாங்க, கடைக்காரட்ட அந்த கப்பை நீட்டி சொன்னானா, எனக்கு ஒரு ஐஸ் கட்டி உள்ள போடு அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒரு ஐஸ் கட்டி உள்ள போடுன்னு சொன்னான். நிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எல்லாமே என்ன அப்படின்னு சொன்னா, நாம நினைக்கிறோம் அவன் செய்வதை நான் செய்வது அப்படிங்கறத அவனை பின்பற்றது இல்ல, சும்மா ஏதோ. நிமிக்க அல்லாஹ்வின் நல்ல இல்ல இல்ல, இதுவெல்லாம் நம்முடைய அடிமைத்தனத்தினுடைய அடையாளம்.
நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால இந்த ஆடை கலாச்சாரம் அப்படின்னு வரும் பொழுது இன்னைக்கு மேற்கத்திய ஆடைகள் அப்படிங்கிறது எல்லாமே இன்னைக்கு நம்மளுடைய வீட்டுடைய சிறு குழந்தைகள் முதற்கொண்டு வர ஆரம்பிச்சு. சிறு குழந்தைகள் முதற்கொண்டு என்னங்க கொடுக்கிறோம்? நம்ம கொடுக்கக்கூடிய ஆடைகள் எல்லாம் எப்படிப்பட்ட ஆடைகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பெண் குழந்தைகள் சொல்ல தேவையில்லை, எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறோம். பெண் குழந்தைகளுடைய ஆடை முதற்கொண்டு பெண்களுடைய பெரிய பெண்களுடைய ஆடை வரைக்கும் எப்படி மாறிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறது. அடுத்ததாக நவீன ஊடக பயன்பாடு. நவீன ஊடக பயன்பாடு இன்னைக்கு வரக்கூடிய வாட்ஸ்அப் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், எத்தனை விஷயங்கள் இருக்கோ எல்லாத்திலையுமே என்ன செய்யறாங்கன்னா ஆண்களும் பெண்களும் நிறைந்து கிடக்கிறார்கள். அதை எதற்காக பயன்படுத்தணும் எதுவுமே தெரியாது. ஒரு இன்ஸ்டாகிராம் இல்லையா உங்கள்கிட்ட அப்படின்னு யாரும் கேட்டக்கூடாங்க இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கிறது. ஒரு வாட்ஸ்அப் இல்லையா, ஒரு வாட்ஸ்அப் இல்லாம எதுக்குடா இந்த உலகத்துல வாழ்ற அப்படின்னு ஒருத்தர் கேட்டுட்டாருன்னா பெரிய மானம், எனக்கு மானமே போச்சுங்க. ஒரு வாட்ஸ்அப் யூஸ் பண்ண தெரியலே சொல்லிட்டாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்ல. அதே போல என்னன்னா முடிவில்லாத நுகர்வியல் கலாச்சாரம், ஒரு எண்டிங்கே இல்லை. பர்ச்சேஸ் பண்றதுக்கு ஒரு எண்டிங்கே கிடையாது. பாருங்க, அமேசான் ஆகட்டும், பிளிப்கார்ட் ஆகட்டும், அவனவனுடைய வியாபாரத்துக்காக என்ன செய்யறான், தினம் தினம் ஆஃபர்களை போடுறான். தேவையா இல்லையா எதையுமே யோசிக்கிறது இல்ல. ஆர்டர் பண்ணி வரட்டும், ரெண்டு நாள் யூஸ் பண்ணிட்டு ரீப்ளேஸ்மெண்ட் தட்டி எறிகிறாங்க. வருது போது வருது போது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்து ஒரு பையனா இருந்தா அவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கணும், ஒரு பிள்ளையா இருந்தா அவனுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கணும். இது இல்லை அப்படின்னு சொன்னா, குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐடி கம்பெனிகள், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐடி கம்பெனிகளுடைய அமைப்பே இப்படிதான். எத்தனை ஆண்களை எடுக்கிறானோ அதே அளவுக்கு தான் பெண்களை எடுப்பாங்க. ஐடி கம்பெனியில வேலை செய்யக்கூடிய சில நபர்களுடைய ரிப்போர்ட் இருக்கு. அதை பத்தி பேசினா ரொம்ப அசிங்கமான சில விஷயங்கள் உள்ள நடக்குது, அதை பத்தி சொல்ல வரல. அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, ஆணாக இருந்தால் அவனுக்கு தன்னுடைய மனைவி அல்லாத வேறு ஏதாவது ஒரு பெண்ணோடு தொடர்பு இருக்கணும், ஒரு பெண்ணாக இருந்தால் தன்னுடைய கணவன் அல்லாத இன்னொருத்தனோடு தொடர்பு இருக்கணுங்கிற ஒரு அசிங்கமான கல்ச்சர் இன்னைக்கு என்ன செய்யறோம்னா எல்லா இடத்திலும் பரவி கொண்டு வருது. இதெல்லாம் நவீனம். அடுத்து எம்மதமும் சம்மதம். நினைவுக்கு அல்லாஹ்வே நல்லடியார்களே, பிறர் மதத்தை நாம் சாட வேண்டாம், குறை சொல்ல வேண்டாம். அதற்காக நான் என்னுடைய வழிபாட்டை விட்டுக் கொடுக்கணுங்கிற என்ன அவசியம் இருக்கு? எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு கண்ணியமிக்க அல்லாஹ்வே நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்தியாவுல ஒரு காலத்துல நம்முடைய முன்னோர்கள் இஸ்லாமியர்களாக தலை நிமிர்ந்து நடந்தாங்க. எந்த முஸ்லீம் அல்லாத இந்துக்களாகட்டும், சீக்கியர்களாகட்டும், கிறிஸ்துவர்களாகட்டும், நீ ஏன் இப்படி செய்யறன்னு கேட்டதில்லை. ஏனென்று சொன்னால் நாம் பிற மதத்தை குறை சொல்லவும் இல்லை, நாம் பிற மதத்தை வஞ்சிக்கவும் இல்லை, நாம் நம்முடைய மார்க்கத்தை பின்பற்றுவதில் உறுதியாக இருந்தோம். எனவே என்னாச்சுன்னு சொன்னா நம்மை யாரும் கெடுதல் செய்யல.
எப்ப சிந்தனைகள் மாற ஆரம்பிக்குதோ என்னாச்சு, எல்லாமே மாறிடுச்சு. அதுக்கடுத்து என்னங்க, ஆண் பெண் சமம், ஆணும் பெண்ணும் சமம். நியமிக்கல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆண் பெண் சமம் அப்படிங்கிற இந்த சிந்தனை இன்னைக்கு என்ன சொன்னா பல குடும்பங்களை சீரழிச்சிருச்சு, பல குடும்பங்களை சீரழிச்சிருச்சு. நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்த இந்திய சமூகம், குறிப்பாக இந்தியாவினுடைய குடும்ப அமைப்பை சீர்குலைத்தது இந்த சிந்தனை. இன்னைக்கு மஸ்ஜிதுகளுக்கு வரக்கூடிய, இன்னைக்கு மஸ்ஜிதெல்லாம் வேல்யூவே கிடையாது. பள்ளிவாசல் நிர்வாகத்துல போய் சொல்றதெல்லாம் வேல்யூ கிடையாது. எங்க டைரக்டா கோர்ட், டைரக்டா டைவர்ஸ் ஆயினா டைரக்டா அங்க போயிடும். அல்லது பள்ளிக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், அந்த குடும்பவியல் பிரச்சனைகளை அலசி பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு சர்வ சாதாரணமான காரணங்கள், அற்பமான காரணங்களுக்காக குடும்பங்களை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அப்படியே வேணாம்னு சொல்லி ஒதுக்குறாங்க. நியமிக்கல்லாஹ்வின் நல்லடியார்களே, குறிப்பாக இந்த ஆண் பெண் சமம் அப்படிங்கிற இந்த சிந்தனையால் ஈர்க்கப்பட்ட இளம் தம்பதியினர், இளம் தம்பதியினர்கள் இவங்க என்ன செய்யறாங்க, தங்களுடைய பொறுப்புகளை மறக்கிறார்கள், தங்களுடைய பொறுப்புகளை மறுக்கிறார்கள். ஆஹ் அதெல்லாம் இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன், இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷரியத்துடைய இந்த வட்டத்தை தாண்டி மனிதாபிமானம் அப்படிங்கிற அடிப்படையில் கூட செய்ய வேண்டிய காரியத்தை கூட என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தம்பதிகள் புறக்கணிக்கிறார்கள். ஏன்? எனக்கு என்ன தேவை இருக்கு, அவங்களுக்கு நான் இதை செய்யணும் அப்படின்னு. எனக்கு என்ன தேவை இருக்கு, எனக்கு என்ன எழுதியா வச்சிருக்கு, எங்க வீட்டை நான் எப்படி இருந்தேன் தெரியுமா அப்படிங்கிறது. அல்லது என்ன, ஆண்களை பொறுத்த வரைக்கும் நீ எங்கேயே எப்படி இருந்துக்கோ, இந்த வீட்டுல நீ இப்படிதான் இருந்தாகணும் அப்படிங்கிற இந்த அதிகாரத்தினுடைய தோரணைகள். நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடி என்னாச்சு, அப்படியே ஒரு ஒரு ஈர்ப்பான சில வார்த்தைகள் இன்னைக்கு சமுதாயத்துல சமுதாயத்துல சில ஈர்ப்பான வார்த்தைகள் எப்படிங்க, பெண்கள் பாதுகாப்பு இயக்கம். நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வரலாறு முழுக்க எடுத்து பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனா வாழ்க்கையில ஆரம்பிச்சு இஸ்லாமிய வரலாறு முழுக்க, இஸ்லாமிய நாடுகள் முழுக்க எங்குமே பெண்கள் எங்களுக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னு எங்கேயுமே கூக்குரல் போட்டதே கிடையாது. இதுதான் வரலாறு. ஆனால் மேற்கத்திய உலகம் முழுக்க மேற்கத்திய உலகம் முழுக்க பெண்கள் பாதுகாப்பு இயக்கம் தேவையாக இருந்துச்சு. அவர்கள் சமுதாயத்தினுடைய ஒரு கட்டாய ஒரு அங்கமாக நினைச்சாங்க. ஏன் பெண்கள் அப்படி வழி நடத்தப்பட்டார்கள்? அவர்களுக்கு சரியான உணவு இல்லை, அவர்களுக்கு சரியான உரிமைகள் கொடுக்கப்படுவதில்லை, அவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா துச்சமாக மதிக்கப்படுறாங்க.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய எந்த இடத்திலுமே இஸ்லாமிய வரலாற்றுல இப்படிப்பட்ட போராட்டங்கள் பெண்கள் செய்ததில்லை. காரணம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த சமுதாயம் பெண்களுக்காக அல்லாஹு தஆலாவிடமிருந்து வந்த கட்டளைகள் அப்படிங்கிறது ரொம்ப அலாதியானது, ரொம்ப நிரப்பமானது. ஒரு பெண்ணுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் தந்துருச்சு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே மாதிரி ஆணாதிக்கம், பொதுவா ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து உடனே எல்லாம் பயந்துருவாங்க. ஒருத்தனை என்ன உசுப்பேத்தி விடணும் அப்படின்னு சொன்னா பாருங்க ஆக்கிரமிப்பு பண்றாங்க, இதெல்லாம் ஆக்கியபை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளை பேசிட்டோம் அல்லது ஆதிக்கம் செலுத்துறாங்க அப்படிங்கிற இந்த மாதிரி வார்த்தைகளை சொன்ன உடனே டக்குன்னு எமோஷன் ஆயிரும், டக்குன்னு எமோஷன் ஆயிரும். கடந்த பத்து இருபது வருடங்களாக மனிதனுடைய மூளைக்குள் இருக்கக்கூடிய இந்த எமோஷன் அப்படிங்கிற இந்த உணர்வு தான் விளையாடி கொண்டிருக்கு. சிந்திக்கிற ஆற்றலே போச்சு. என்ன சொல்ல வர்றாங்க அதை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ், இப்படி பெண்களை ரொம்ப சீக்கிரம் ஆணாதிக்கம் உங்களை அப்படியே அடக்கி ஆள்றாங்க அப்படின்னு என்ன செய்யறது, ஆ இவன் அப்படி குதிச்சு எந்திரிச்சிருது. அதே மாதிரி என்ன அப்படின்னா பெண்ணியம், பெண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும். இதெல்லாம் தமிழ்ல இல்லாத வார்த்தை என்ன செய்யுது, புதுசு புதுசா ஒரு வார்த்தைகளை கொண்டு வந்து என்ன செய்யறதுன்னு சொன்னா அப்படியே இணைத்து மக்களை வழிகெடுப்பது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வார்த்தையால் ஈர்க்கப்பட்ட எத்தனையோ பெண்கள் என்ன செய்யறாங்க, நான் ரொம்ப சுதந்திரமா இனிமேல் வாழ போறேன் அப்படிங்கிற இந்த வாழ்க்கையில் வந்த பிறகு அவர்களுடைய குடும்பத்தை தங்களுடைய கரங்களாலேயே நாசப்படுத்தி விடுகிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கணவன் மனைவி அப்படிங்கிற இந்த பந்தம் இருக்கு, ஒருத்தர் இன்னொருத்தரை ஆதிக்கம் செலுத்துவதற்காக கிடையாது. இஸ்லாமிய பார்வையில நாம இதை பார்த்தோம்னு சொன்னா கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க ஒருத்தர் இன்னொருத்தர் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்காக வந்தவர்கள் கிடையாது. மாறாக அல்லாஹு தஆலா கணவனுக்கென்று சில பொறுப்புகளை கொடுத்திருக்கா, நீ இந்த வேலையை செய்யணும். மனைவிக்கும் சில வேலையை கொடுத்திருக்கா, நீ இந்த வேலையை செய்யணும். வீட்டினுடைய உள்கட்டமைப்புகளை பராமரிப்பது மனைவியினுடைய பொறுப்பு. அந்த வீட்டை பாதுகாப்பது, அந்த வீட்டில் வளரக்கூடிய குழந்தைகளை நல்லோர்களாக உருவாக்குவது, அந்த வீட்டு கணவன் வெளியிலிருந்து வர்றாரு அவருக்கு உண்டான உணவுகளை தயார் செய்து வைப்பது, இது போன்ற சில உள்கட்டமைப்புகளை நடத்துவது அந்த பெண்ணுடைய பொறுப்பு. இதில் ஏதாவது ஹெல்ப் தேவைன்னு சொன்னா கணவன் அதை செய்து தர வேண்டும். நபி அவர்கள் வீட்டுக்கு வருவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தால் மனைவி மாவு பிசைந்து கொண்டிருந்தால் நபி அவர்கள் கூடவே சேர்ந்து மாவு பிசைவார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வீட்டினுடைய என்னென்ன வேலைகள் இருக்கோ அந்த அனைத்து வேலைகளிலும் என்ன செஞ்சாங்க, நபி அவர்கள் பங்காற்றினார்கள். நபி அவங்க நீயே செஞ்சுக்கோ, இதெல்லாம் உன் வேலை தானே அப்படின்னு சொல்லி விடல பெண்களை.
நம்முடைய குழந்தைகளை அவள் பராமரிக்கிறார். எனவே என்ன செய்யணும்? அவளுக்கு உண்டான ஹக்குகள், அவளுக்கு உண்டான உரிமைகளை நாம் செய்து தர வேண்டும். அவளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அதற்கடுத்து ஆண், இவருடைய வேலை என்னங்க? வீட்டுக்கு தேவையான வெளிரங்கமான என்னென்ன கட்டமைப்புகள் இருக்கோ, என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் நீ பூர்த்தி செய்யணும். ஒரு கால் அதில் உனக்கு உதவி தேவைப்பட்டால் அதில் மனைவி பங்காளராக ஆகுவார். நீனுக்கு அல்லாஹ்வின் நல்லடியே எவ்வளவு அழகான ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தாங்க நபி அவங்க. இதை அறியாத மக்கள் என்ன செய்யறாங்க? கணவன் மனைவி சில மாய வலைகளை போய் சிக்கி என்ன செய்யறாங்க? ஒருத்தர் இன்னொருத்தர், உன் பொறுப்பு நீ பார்த்துக்கோ, அதெல்லாம் நான் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க? ஒருத்தர் மற்றவர்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்கும் பொழுது அந்த குடும்பங்கள் என்ன ஆகுதுன்னு சொன்னா தனித்தனியாக ஆகுது. இந்த பெண் அதுக்கடுத்து என்ன நிலைமை ஆகுதுங்க? ஒருத்தருடைய பொறுப்பிலிருந்து விலகி அவள் சமுதாயத்தினுடைய ப்ராப்பர்ட்டியா மாறிடும். இவ்வளவுதான் சொல்ல முடியும். இத இத இதோட கண்ணியமான வார்த்தை சொல்ல முடியாது. அதை நீங்க புரிஞ்சுக்கலாம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் எப்போ இஸ்லாம் காட்டித் தரக்கூடிய அந்த வழிகாட்டுதலை சரியான முறையில் பெற்றோர்கள் புரிந்து கொண்டார்களோ, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்களுடைய வீட்டில் வளரக்கூடிய குழந்தைகள் எவ்வளவு நல்லவங்களாக உருவானாங்க தெரியுமா? சமுதாயத்துக்கு பலன் தரக்கூடிய மக்களாக உருவானாங்க. வரலாற்றுல இது மாதிரி நிறைய சம்பவங்கள். வரலாற்றுல அந்த அவுலியா அப்படி இருந்தார், அந்த வலியுல்லா இப்படி இருந்தார், சஹாபி பெண்கள் இப்படி இருந்தாங்க, சஹாபாக்குடைய குழந்தைகள் இப்படி இருந்தாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லே, இவர்கள் அனைவரையும் உருவாக்கியவர்கள் அந்த பெற்றோர்கள். அந்த பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் உருவாக்கினாங்க, அவர்கள் சமூகத்துக்கு பலன் தரக்கூடிய மக்களாக மாறினார்கள். ஹாஜா குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்தியாவுல வாழ்ந்த ஒரு தலை சிறந்த ஒரு அறிஞர். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியாரே, இவர் பற்றி சொல்லப்படும் முகலாய மன்னர்களின் குரு இவருதான். முகலாய மன்னர்கள் அனைவருக்கும் உண்டான குரு அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்வாங்க, இவர்கள் போற்றி புகழப்பட்டார்கள். இவர்களுடைய பேர்ல ஹாஜா குதுபுத்தீன் பக்தியார் காக்கி அப்படிங்கிற வார்த்தை செய்து. காக்கி அப்படின்னா என்ன? ஹிந்தியில காக்கின்னா ரொட்டின்னு அர்த்தம். இவர்களுடைய பெயரோடு ஏன் இதை சேர்க்கப்பட்டுச்சு? பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. இவர்கள் எப்போ பிறந்து ஓரளவு வயது வர ஆரம்பிச்சிருச்சோ, எப்ப இவர்கள் மதரசாவுக்கு செல்லக்கூடிய, பள்ளிக்கு செல்லக்கூடிய ஐந்தாறு வயதை அடைந்தார்களோ, அந்த நேரத்தை இவருடைய பெற்றோர்கள் ரெண்டு பேர் உட்கார்ந்து ஒரு முடிவு செய்தார்களா, இந்த குழந்தையை நாம் எப்படி தெரியுமா உருவாக்கணும், அல்லாஹ்வுடைய அன்பு கொண்டவனாக உருவாக்கணும், இந்த குழந்தையை சமுதாயத்திற்கு பலன் தரக்கூடியவனாக உருவாக்கணும், இந்த குழந்தையை முழு முழுமையான ஒரு முஸ்லீமாக நாம் உருவாக்கணும். அதற்கு என்ன செய்யலாம்? ரெண்டு பேரும் ஆலோசனை செஞ்சாங்க. மனைவி சொன்னாங்க, எங்கிட்ட ஒரு ஐடியா வந்துருச்சு. அந்த ஐடியாவை சொல்றாங்க, நாளையிலிருந்து இதை செய்ய போறேன்.
என்னங்க நடந்தது? மகன் வளமை என்ன செய்யறாரு? குத்துபுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்யறாங்க? நேரா மதரசாவுக்கு போறாங்க. அன்றைய காலத்துல மதரசா ஸ்கூல் எல்லாமே ஒண்ணுதான். போயிட்டு என்ன செய்யறாங்க? திரும்பி வர்றாங்க. வந்தவொடனே மகன் சொன்னானா, அம்மா பசிக்குது அப்படின்னு. அம்மா சொன்னாங்களா, மகனே எனக்கும் ரிசுக்கு கொடுக்கறது அல்லாதான், உன்னுடைய தந்தைக்கு ரிசுக்கு கொடுக்கறது அல்லாதான், உனக்கும் அல்லாதான் கொடுக்கணும், அல்லாட்ட கேளே. அம்மா எப்படி கேட்கறது? முசல்லா எடுத்து விரிச்சு ரெண்டு ரக்கா தொழுது, அல்லாட்டை அல்லா பசிக்குது, தாகம் அடிக்குது, எனக்கு சாப்பாடு கொடு, தண்ணி கொடுன்னு கேளே அப்படின்னு. நினைவுக்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த குழந்தை அன்றிலிருந்து அந்த விஷயத்தை ஆரம்பிக்குது. தினம் வரும், இதே வேலையை செய்யும். அவங்க அம்மா என்ன செய்வாங்க? மகன் வருவதற்கு முன்பாகவே சீக்கிரம் சீக்கிரம் ரொட்டி சமைச்சு உணவை சமைச்சு ஒரு ரூம்ல ஒரு அலமாரியை கொண்டு வச்சிருவாங்க. தினம் மகன் அந்த அலமாரியை திறந்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் அவங்க அம்மா ஏதோ ஒரு வேலைக்காக வெளியே போயிட்டாங்க. வெளியே போய் ரொம்ப நேரம் கழிச்சு தான் ஞாபகம் வருது, ஆஹா மகனுக்கு இன்னைக்கு உணவு சமைச்சு வைக்க முடியாம போயிருச்சு. நினைவுக்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய் என்ன செய்யறாங்க? பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க வேக வேகமா. வரும்போது அழுதுகிட்டே வர்றாங்க. யா அல்லாஹ், உன்னுடைய அன்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, உன் மேல நம்பிக்கையை கொடுக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு சின்ன ஒரு என்ன செஞ்சேன்னா ஒரு பிளான் போட்டு என்னுடைய குழந்தைக்கு இதெல்லாம் நான் செஞ்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு என்ன செய்யறேன்? நான் வெளியே இருக்கிறேன், நான் வெளியிருக்கிறேன், என்னுடைய மகனுடைய எப்பயும் உன்மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை நீ தகர்த்துறாதே அல்லாஹ் அப்படின்னு அழுதுகிட்டே துவா செஞ்சுட்டே என்ன செய்றாங்க? வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா பையன் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறான். ஆஹா பரவாயில்ல, பையன் தூங்கிட்டு இருக்கிறான். நேரா என்ன செய்யறாங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் சமைச்சு கொண்டு உள்ள வச்சு மகனுக்கு முத்தம் கொடுத்து எழுப்புறாங்க. மகன் சீக்கிரம் சாப்பிடு, பசிக்கலையா உனக்கு? சொன்னாலா எனக்கு பசிக்கலையே. நீ ஏன் பசிக்கல? நல்லா சாப்பிட்டுட்டேன் நான் அப்படின்னு. சாப்பிட்டுட்டியா? ஆமா, என்னைக்கும் போல வளமையா வந்தேன், ரெண்டு ரக்கா தொழுதேன், தொழுதுட்டு நான் துவா செஞ்சேன், யா அல்லாஹ் எனக்கு பசிக்குது உணவு கொடுன்னு கேட்டேன், எங்க அம்மாவும் வீட்டுல இல்லையா அல்லாஹ், நீ தான் எனக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னு நான் துவா செஞ்சேன். துவா செஞ்சுட்டு என் ரூமுக்கு போனேன். என்னுடைய ரூம்ல ஒரு ரொட்டியும் தண்ணீரும் இருந்தது. நினைவுக்கல்லாஹ்வின் நல்லடியார் அந்த மகன் சொன்னானா, அம்மா என்னைக்கும் இருக்கிறத விட இன்னைக்கு ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுன்னு சொன்னான். மகனை என்ன செய்ய அப்படியே நெஞ்சோடு அணைச்சிட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியாரே, இப்படி உருவாக்கப்பட்ட இந்த குழந்தை தான் என்னது பிற்காலத்தில் எப்படி மாறுதுங்க? முகல் மன்னர்கள், முகலாய மன்னர்கள் எல்லாத்துக்குமே அவர்தான் குரு என்று சொல்லப்படக்கூடிய, ஷேக் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தரத்திற்கு வந்தார். நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியாரே, பொறுப்பு என்பது எப்படி உருவாக்கணும் குழந்தைங்களை? குழந்தைகள் பிறந்த உடனே பெற்றோர்கள் யோசிக்க ஆரம்பிச்சு, இந்த குழந்தை எப்படி நாம் உருவாக்கணும்? பொறுப்புகளை நாம் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு மூன்று விஷயத்தை கற்றுக் கொடுங்க. ஒன்று, அல்லாஹ்வுடைய அன்பை கற்றுக் கொடுங்க. இரண்டாவது, அஹ்ல பைத், நபியினுடைய குடும்பத்தினுடைய அன்பை கற்றுக் கொடுங்கள். மூணாவது, குர்ஆனினுடைய அன்பை கற்றுக் கொடுங்கள். மூணையும் கற்றுக் கொடுங்க, உங்களுடைய குழந்தைகள் ஜெயசீலர்களாக ஆகுவார்கள்.
நியமிக்க அல்லாஹ்வினரே, இதற்கு நேர் மாற்றமாக யார் தன்னுடைய பொறுப்புகளை விட்டும், எந்த பெற்றோர்கள் புறமுதுகிட்டு, எந்த பெற்றோர்கள் பொடுபோக்காக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நபி அவங்க எச்சரிக்கை செஞ்சாங்க. நாளைக்கு கியாமத்துடைய நாளில், நாளை கியாமத்துடைய நாளில் அதிகமான வேதனை, ரொம்ப அதிகமான வேதனை யாருக்கு தெரியுமா இருக்கும்? அந்த மனிதருக்கு தான் இருக்கும். யாருடைய குடும்பத்தார், யாருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தீனை விட்டும் அறியாதவர்களாக, மார்க்கத்தினுடைய எந்த விதமான ஞானம் இல்லாதவர்களாக இருக்கிறார்களோ அந்த குடும்பத்தினுடைய பொறுப்பாளன் தான் நாளைக்கு கியாமத்துடைய நாளில் அதிகம் வேதனை குறித்தானவன் என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால ஒவ்வொருவரும் நம்முடைய பொறுப்புகளை விளங்கி நாம் பிறரை குறை சொல்வதை விட்டுவிட்டு நாம் நம்முடைய குழந்தைகளை, அடுத்த தலைமுறையினரை நல்லவர்களாக உருவாக்குவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்வாய்ப்பை தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.